வணக்கம். Very good. நான் யாருன்னா லக்ஷ்மி பிரியா, சானிட்டரி ஆஃபீஸர், தாம்பரம் கார்பரேஷன்லேருந்து வந்திருக்கேன். ஏற்கனவே நம்ம டெங்கு பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுத்தோம் இல்லையா? டெங்கு எதால வருது? புழுவால, கொசு புழுக்களால, டெங்கு கொசுவால வருது. அந்த கொசு புழுக்களை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொசு புழுவெல்லாம் காமிச்சோமா? Okay, very good. இப்போ வந்து நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக என்ன பண்ணியிருக்கிறோம்னா, தாம்பரம் கார்பரேஷன் சார்பாக நிலவேம்பு குடிநீர் கொடுக்க வந்திருக்கிறோம். ஓகேவா? அந்த நிலவேம்பு குடிநீர் லைட்டா கசப்பா தான் இருக்கும். ஆனா கசப்பு என்னது? உடம்புக்கு நல்லது. நோய் எதிர்ப்பு சக்தியை, இம்யூன் சிஸ்டமை பூஸ்டப் பண்ணி வைக்கும். ஓகேவா? அதனால நீங்க குடிச்சிடணும். இன்னைக்கு கொடுப்போம், நாளைக்கு, நாளை மறுநாள், ஒரு 3 நாள் கொடுப்போம். ஓகேவா? குடிச்சிடணும். Okay, good.
Madam, இப்போ அதிகமான மழை நேரமாக இருக்கிறதுனால இந்த ஒரு முயற்சியை நீங்கள் மாநகராட்சி எடுத்திருக்கீங்களா?
இப்போ மழை காலங்கள்ல இருக்கிறதுனால நிறைய கொஞ்சம் டெங்கு கேசஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. அதனால டெங்கு கேசஸ் நிறைய வந்துகிட்டு இருக்குன்றதுனால நம்ம குழந்தைங்க எல்லாம் பெரியவங்களையும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்குன்றதுனால இந்த குழந்தைங்கள்ல இருந்து நம்ம ஸ்கூல்ல எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயும் கொடுத்துட்டு இருக்கோம். பிரைவேட் ஸ்கூல்ல அவங்களே கொடுக்கறதுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம்.
பெற்றோர்களும் இப்படி கொடுத்தா நல்லதுன்றதை சொன்னால் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா. வீட்ல எல்லாரும் கோவிட் பீரியட்ல வந்து நம்ம நிறைய கஷாயம் குடிச்சிட்டு இருந்தோம். ஆனா வந்து இப்ப எல்லாமே மறந்துட்டோம். நம்ம கோவிட் போனதுக்கு அப்புறம் மறந்துட்டோம். கண்டினியூஸா இந்த மாதிரி நம்ம கஷாயங்கள்லாம் ரெகுலரா நம்ம லைஃப்ல எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும். எந்த நோயுமே நமக்கு வராம இருக்கும்.
ஸோ இதை வீடியோ பார்க்குற ஒவ்வொரு பெற்றோர்களுமே தெரிஞ்சுக்கங்க. இந்த ஒரு விழிப்புணர்வை வினோபா நகர் மாநகராட்சி பள்ளியில் இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் துணையோட இந்த ஒரு விழிப்புணர்வு மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த பதிவு பதிவு செய்யப்படுகிறது. குட்டீஸ் உண்மையிலே தயாராக இருக்கிறாங்க. வீட்டில் குடிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட பிள்ளைங்க ஒரு முயற்சி எடுத்து குடிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான். நோய் இல்லாத ஒரு தமிழகத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறது ஒரு நோக்கமாக கொண்டு தமிழக அரசு பல திட்டங்களை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே ஒரு அருமையான ஒரு முயற்சி. உண்மையிலே மாநகராட்சியை மனதார நாங்கள், தாம்பரம் மாநகராட்சியை மனதார நாங்கள் பாராட்டுகிறோம்.